அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையோட ரகசியத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த நட்சத்திரக்காரங்களுடைய அதிபதி செவ்வாய் பகவான் ஆவாரு. இது ஒரு பெண் இனமாக கருதப்படுது. இதுல ஒன்னு ரெண்டாம் பாதங்கள் சுக்கிரனின் ராசியான ரிஷபத்திலையும், மூணு நாலு பாதங்கள் புதன் ராசியான மிதுனத்திலும் அடங்கும். அதனால முதல் இரண்டு பா பாதங்களை பிறப்பவர்களுக்கு ரிஷப ராசிக்காரர்களாகவும், மூன்று நான்காம் பாதங்களை பிறக்கிறவங்க மிதுன ராசிக்காரர்களாகவும் இருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வைக்க வேண்டிய பெயரோட முதல் எழுத்துக்கள் வே, ஓ, கா, கி. இந்த எழுத்துல பெயர் வைத்தா இவங்க வாழ்க்கை நல்லா அமையும். இந்த நட்சத்திரக்காரங்களோட குண அமைப்பு செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரிஷம் நட்சத்திரம் என்பதால் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அசாத்திய துணிவும் யாருக்குமே பயப்படாத குணமும் இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். தன்னை தானே வழி நடத்தி கொள்ளும் திடமான நம்பிக்கை இவங்க கொண்டிருப்பாங்க. எப்போதுமே பரபரப்பா செயல்பட்டு கொண்டிருக்கிறவங்க. பொதுவாவே மொழி பற்றும் இனப்பற்றும் அதிகம் இவங்க கிட்ட காணப்படும். கண்டமிட்டு கண்டம் சென்றாலுமே தாய் நாட்டை மறக்காதவங்களாவும் யார் சொல்லுக்கு கட்டுப்பட்டு விடாமலும் சுய சிந்தனையோட எடுத்த காரியங்களை செய்து முடிக்கும் அபார நினைவாற்றலும் இவங்களுக்கு இருக்கும். முன்கோபம் அதிகமா இருந்தாலும் மற்றவர்களிடம் இருந்து மற்றவர்களிடம் தாழ்ந்து நடக்கும் பண்பு இவங்களுக்கு இருக்கும். அதே போல தவற கண்டா தயக்கமே இல்லாம சுட்டி காட்டக்கூடிய தைரியமும் இவங்களுக்கு இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களுடைய குடும்பம் பெரும்பாலுமே குடும்பத்தை விட்டு கொடுக்கும் பண்பில்லாதவர்களா இவங்க இருப்பாங்க. இதனாலேயே கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறைவாகவே இருக்கும். அடிக்கடி மன சஞ்சலங்கள், கருத்து வேறுபாடுகள் இவங்களுக்கு உண்டாகும். வெளி நபர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போவாங்க. ஆனா அதே அளவுக்கு வீட்டு உள்ள வீட்டுல உள்ள நபர்கள் கிட்ட அந்த அளவுக்கு விட்டு கொடுத்து நடக்க மாட்டாங்க. பெண்களுக்கு தாய் வழியில நிறைய வசதிகள் வந்து கொண்டே இருக்கும். செல்வம் செல்வாக்கிற்கு பஞ்சம் இவங்களுக்கு இருக்காது. ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்கி போட்டு ஒரு சொகுசான வாழ்க்கை இவங்க வாழுவாங்க. அன்புக்கு கட்டுப்பட்டவரா இருந்தாலும் இவர்களுடைய குண அமைப்புல கடைசி காலத்துல தனியா வாழ வேண்டிய சூழ்நிலை இவங்களுக்கு அதிகமா காணப்படும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எளிதாக எடுத்துக்கொண்டு வாழும் ஆற்றல் கொண்டவங்க. அதே போல இவங்களுடைய குழந்தைங்க கிட்டே இவங்க ரொம்ப கராரா நடந்துப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களோட தொழில், இவங்க செய்யற தொழில்ல நெறிமுறை தவறாம நடந்து கொள்வாங்க. நினைத்த காரியத்தை நிறைவேற்றும் ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். நாட்டியம், நாடகம், சங்கீதம் போன்றவற்றில அதிக ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும். இவங்க ஒரு கடின உழைப்பாளிகளாகவும் பேச்சாலும் செயலாலும் அனைவரை கவர்ந்திழுக்கும் ஒரு கற்பூர புத்திக்காரங்களா இவங்க இருப்பாங்க.
அரசியல், பொது மேலாண்மை சட்டம் போன்ற துறைகள்ல புகழ் பெற்று விளங்குவாங்க. பணம், படிப்பு போன்றவை குறைவாக இருந்தாலும் தான் நிறைவாக வாழ்வதாகவே இவங்க காட்டிக்கொள்வாங்க அடுத்தவங்க கிட்ட. தங்களுடைய சொந்த கருத்துக்களை அடுத்தவங்க கிட்ட வெளிக்காட்டாமல் சகிச்சு சகிச்சுட்டு காட்டும் திறமசாலிகளும் இவங்க தான். இவங்க வாகனங்களை ரொம்ப வேகமா ஓட்டி போகிறதுக்கு ரொம்ப ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும். மிருகசீஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கை, கழுத்து, எலும்பு போன்றவற்றுல வலி, வயிற்று வலி, குடல் இறக்கம், நீரிழிவு வாதம் போன்ற நோய்கள் இவங்களுக்கு வரக்கு வாய்ப்புகள் அதிகம். பயணங்கள் மேற்கொள்ளும் போதும் அடிபடுறதுக்கான வாய்ப்புகளும் இவங்களுக்கு அதிகமா உண்டு. அதனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இவங்க நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல திருமணம் செய்தல், காது குத்துதல், சீமந்தம் செய்தல், ஆபரணங்கள் செய்தல், தானியம் வாங்குதல், விதை விதைத்தல், கிணறு வெட்டுதல், யாத்திரை செல்லுதல், கல்வி கற்க, தொழில் தொடங்க, கால்நடை போன்றவற்றுக்கு இவங்க இந்த மிருகசீர நட்சத்திரத்திலே செய்ய ஆரம்பிக்கலாம். இவங்களுக்கு உகந்த ஸ்தலம் ஓசூர்ல சந்திர சூடேஸ்வரர் மரகத தாம்பிகை திருக்கோயில் தான் இவங்களுடைய வழிபாட்டு தலம். அங்க போய் இவங்க இவங்களுடைய நட்சத்திர நாள்ல வழிபாடு பண்ணுனா இவங்களுடைய வாழ்க்கை முன்னேற ஆரம்பிக்கும். இவங்களுக்கு பொருத்தம் இல்லாத நட்சத்திரங்கள் சித்திரை, அவிட்டம். இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களை இவங்க கூட்டு சேர்த்திக்காம இருந்தால் இவங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும்.